THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்ம THAMIZHA THAMIZHA Pandian sir கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ வந்து கல்வி மருத்துவம் ரெண்டுமே வந்து இலவசமா கொடுக்கணும். ஆனா அதுதான் கொடுக்கறது இல்ல. ஆனா அதே சமயத்துல அதுல வந்து ஏமாத்து வேலை எதுவும் பண்ணாம இருக்கலாம்ல. ஏன்னா ஆசிரியர்களை நம்ம எந்த அளவுக்கு வந்து மதிக்கிறோம் அப்படின்றது நமக்கே தெரியும்ல சார். அவங்க ஒரு ஏணிப்படியா இருந்து எல்லாமே நம்மளை இது பண்றாங்கன்னு தெரிஞ்சு டைரக்டா பாயிண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ நமக்கு தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெரிய ஒரு இது நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் சம்பளம் வாங்குறாங்க, வெளியிலயும் காலேஜ்ல வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மோர் தேன் 600 பீப்புள் கிட்ட, 600 பேர்கிட்ட என்னதான் சார் நடக்குது?
அண்ணா பல்கலைக்கழகம் இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொறியியல் கல்லூரிகளை கட்டுப்படுத்துகிற பல்கலைக்கழகம்.
ஆமா சார்.
இதுக்கு கீழே ஒரு 475 பொறியியல் பல்கலைக்கழகம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இதுக்கு அட்மின் அண்ணா யூனிவர்சிட்டி தான். இதில் 800 போலி பேராசிரியர்கள் இருப்பதாக யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த வேல்ராஜ், துணைவேந்தர் வேல்ராஜ் 800 கல்லூரி பேராசிரியர்கள் ரெண்டு கல்லூரியிலுமே வேலை பார்க்குறான், ரெண்டு கல்லூரியிலுமே சம்பளம் வாங்குறான். ரெண்டு பக்கம் போலி ஐடி, போலி ஆதார் கார்டு, முகவரி எல்லாம் ரெண்டு அக்கௌண்ட்டு.
காலேஜுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கும்ல, அப்புறம் எப்படி அவங்களால ரெண்டு காலேஜ்லயுமே வேலை செய்ய முடியும்? இந்த காலேஜ்லயும் எப்படி வேலை செய்ய முடியும், அந்த காலேஜ்ல எப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலைக்கு போவாங்களா அப்போ?
ஆமாம், இங்கே இன்னைக்கு வேலை பார்த்தா அங்கே வேலைக்கு போகிறது இல்லை.
ஓ, அது உண்மையா?
இங்கே உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நான் சும்மா ஏதாவது
அப்போது இந்த கல்லூரியில் வேலை பார்த்ததை போல் அட்டன்ஸ் போட்டுறது, அங்கே ஒரு நாளைக்கு வேலை பார்க்குறது, அங்கே வேலை பார்த்து 3 நாள் அங்கே வேலைக்கு போகிறது இல்லை, 3 நாள் கையெழுத்து மொத்தமாக போட்டுறது. இதுக்கு மேனேஜ்மெண்ட்டும் உடந்தை. நீங்கள் தூத்துக்குடியில் ஒரு ஆதி திராவிடர் நலத்துறை ஸ்கூல் இருக்குது. அங்கே 160 ஆசிரியர்கள் வேலை பார்ப்பதாக கணக்கு கொடுத்துட்டு 100 பேர் தான் வேலை பார்க்குறாங்க பேசிட்டு.
அதை நம்ம பேசிட்டோம்.
அப்போ அதே போல் இங்கே என்ன நடக்குதுன்னா, 800 பேராசிரியர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கிற அதே பேராசிரியர்கள் இன்னொரு பொறியியல் கல்லூரியிலையும் வேலை பார்த்து சம்பளம் வாங்கிக்கிறாங்க. இப்படி 800 பேரை பதவி நீக்கம் செஞ்சு, இப்போ இதுக்கு பெரிய கொடுமை என்னன்னா, அரசு சார்பில் அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் 3 பேரை நியமிச்சிருக்காங்க. எதுக்கு? இதை கண்டுபிடிக்க சொல்லி. இது 3 பேருமே இப்போ போலி பேராசிரியர்கள் 800 பேர் இருக்காங்களாம். இதில் சூரப்பா என்ன சொல்றாரு, முன்னாள் துணைவேந்தர், நான் இப்படி கண்டுபிடிச்சி ஒரு கல்லூரியவே ரத்து பண்ணியிருக்கேங்கிறாரு, கல்லூரி அங்கீகாரத்தையே ரத்து பண்ணியிருக்கேங்கிறாரு. அவர் வேல்ராஜ் என்ன சொல்றாரு, எம்பேர்லயே போலி ஐடியை போட்டு நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த மாதிரியே கொடுத்துருக்கானுங்க. இப்போ யாரு போலி யாரு ஒரிஜினலு? 475 பொறியியல் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த கல்லூரிகள் பூராமே போலி பேராசிரியர்களை வைத்து இயங்குதுன்னா அந்த மாணவன் என்ன பாவம் பண்ணா, அவங்க பெற்றோர்கள் என்ன பாவம் பண்ணா?
சார் லட்சத்துல வாங்குறாங்க சார் ஃபீஸு. அப்ப லட்சம் லட்சமா ஃபீஸ் வாங்கிட்டு போலி பேராசிரியர் இருந்தா அப்ப அவங்க என்ன சார் படிப்பாங்க? அது டைரக்டா யூனிவர்சிட்டிலேயே கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லயே படிச்சுட்டு வெளில டியூஷன்ல படிச்சுட்டு போயிடலாமே சார்.
இல்லைம்மா, அதாவது பொறியியல் கல்லூரி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. அந்த ஊரில் அவர்கள் 3 ஆண்டு படிப்பதற்கு குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபா கட்டணம். இந்த 5 லட்ச ரூபா 100 மாணவர்கள்லாம் 5 கோடி ரூபா ஆச்சு. 5 கோடி ரூபா இது இந்த இந்த தொழிலில் சம்பாதிப்பதற்காக சாராயம் வித்தவன், பழைய சட்டவிரோதி, பால் வியாபாரம் பண்ண, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், தேங்காய் வியாபாரம் பண்ணும் பூரா ஒரு காலேஜை விலைக்கு வாங்கிட்டாங்க. பொறியியல் கல்லூரி விலைக்கு வாங்கி பொறியியல் கல்லூரியில் 3 லட்ச ரூபா முதல்ல 5 லட்ச ரூபா வர டொனேஷன். இதுலேயே 100 பேரை சேர்த்தா குறைந்த ஒரு 5 கோடி ரூபா வந்துடுது. அப்புறம் ஹாஸ்டல் ஃபீஸு, டேர்ம் ஃபீஸு, இது ஒரு 5 கோடி ரூபா. அப்போது ஒரு பொறியியல் கல்லூரியை ஒரு 100 கோடி ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா வருஷம் 10 கோடி ரூபாய் வருமானம் வந்துடுது. இது ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி, கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி, இந்த மாதிரி யான் மில்லு கட்டுற மாதிரி, பஞ்சு ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி, ஸ்பின்னிங் மில்லு கட்டுற மாதிரி, டையிங் ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி கல்லூரி, பொறியியல் கல்லூரி 475 தனியார் பொறியியல் கல்லூரி தமிழ்நாட்டில் இயங்குது.
ம்.
இந்த 475 பொறியியல் கல்லூரிகளும் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இதில் அந்த மேனேஜ்மெண்ட்டை என்ன பண்ணுதுன்னா, ஏப்பா ஒரு பாதி சம்பளம் வாங்கிக்கிங்க, பாதி சம்பளம் வாங்கிக்கிங்க, எங்கள் காலேஜில் வேலை செய்யுங்க, ஃபேக். ஆனால் இப்போ இவர்கள் பூரா அரசு அங்கீகாரப்பட்ட கல்லூரிகளை வேலை செஞ்சுட்டு இங்கே ரெண்டாவது வேலையாக ஆதார் கார்டை போலியாக தயார் பண்ணியிருக்கான், ஐடி கார்டை போலியாக தயார் பண்ணியிருக்கான், போட்டாவை மார்பிளிங்களை தயார் பண்ணியிருக்கான். ஒரு பக்கம் மீசையோட ஒரு போட்டா, இன்னொரு பக்கம் மீசை இல்லாமல் ஒரு போட்டோ, கிராப் இப்படி சீவி ஒரு போட்டோ, இப்படி சீவி ஒரு போட்டோ, ஒன்றில் வெள்ளை சட்டை, ஒன்றில் மஞ்சள் சட்டை, இப்படி இந்த பேராசிரியர்களுக்கு மோசடி செய்வதற்கு யார் பயிற்சி கொடுத்தா? இல்லை இவர்களே பயிற்சி கொடுத்தாங்கன்னா இவர்கிட்ட படிக்கிற மாணவன் என்ன ஆவான்?
பணம் பத்தும் செய்யும், பணத்துக்காக என்ன வேணாலும் இறங்கலாம் அப்படின்ற மாதிரி இப்ப மைண்ட் செட்ல தானே சார் இவங்க எல்லாரும் இறங்கி இருக்காங்க.
அப்ப இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு இது தெரியாதா? அவரே ஒரு போர்ஜரி.
ponmudi அவர்களா?
அவர் மேல நீங்க அப்பா கனிம வள அமைச்சர் 2006-11, மகன் கான்ட்ராக்டர், அது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் தான் மீண்டும் அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருக்கு. அதுக்குள்ள இந்த 800 பேராசிரியர்கள், போலி பேராசிரியர்கள், இவர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போதான் குழு போட்டிருக்கு. விளக்கம் கேட்டிருக்காங்களாம். உடனே 800 பேர் சஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா? அப்போ தானே அடுத்து குற்றம் செய்கிறவனுக்கு பயம் வரும். எப்போ எதுலமா கல்வியிலேயே போய் மோசடி பண்ணுவாங்க. கல்வி மருத்துவம் ரெண்டும் தான் இந்த அரசாங்கம் நமக்கு கொடுக்குற ஒரு பாதுகாப்பு. இது ரெண்டுமே மோசடினா யார் எதை பாதுகாப்புன்னு நினைக்கிறது? இந்த நம்ம விஜய், அதாவது கோயம்புத்தூர்ல உண்மையாகவே நடந்தது. செத்து போன ஒருத்தனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு 3 நாளாக ட்ரீட்மெண்ட்.
அதான் ரமணா படத்தோட
ரமணா படத்தில் வந்து அது உண்மையாக நடந்ததுதான்.
அது உண்மையா நடந்த இன்சிடென்ட் அவர் எடுத்து கோட் பண்ண.
அப்போ இதே போல போலி பேராசிரியர் 800 பேர் வேலை செஞ்சது கல்லூரி நிறுவனத்துக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? பேராசிரியர்கள் வேலை செய்கிறத கண்காணிக்கக்கூடிய அந்த கமிட்டிக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? கல்லூரி நிர்வாகத்துக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அமைச்சருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? துறை செயலாளருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
இந்த பேராசிரியரோட பசங்க மட்டும் வெளிநாட்டுல படிப்பாங்களா சார்?
கரெக்டாக சொல்கிறீங்க. வாத்தியார் இங்கே எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வாத்தியார் வேலை பார்ப்பார். வாத்தியார் பையன் பக்கத்து ஏரியா கான்வென்ட்டில் படிச்சுட்டு இருப்பான்.
ஏன்னா அவருக்கு தான் தெரியுமே சார்.
இங்கே ஒன்றுமே நடக்காதுன்னு பல வாத்தியாருக்க பசங்க. டாக்டர் என்ன பண்ணுவார்? டாக்டரு ஜிஹெச்சில் வேலை ஜிஹெச்சில் டாக்டராக இருப்பார். ஆனால் வர்ற பேஷண்ட்டை எங்கே வர சொல்லிடுவார்? நீங்கள் கிளினிக் வந்திருக்கன்றார்.
கிளினிக்
கிளினிக்கில் தான் இருப்பார் அவர். இங்கே ஜிஹெச்சில் கம்பவுண்டர் தான். தலைவலிக்கும் ஒரே மாத்திரை, வயிற்று வலிக்கும் ஒரே மாத்திரை, கிட்னி போனாலும் ஒரே மாத்திரை, சட்டி போனாலும் ஒரே மாத்திரை. அப்போ இதெல்லாம் யாருமா தட்டி கேட்பது? போலி டாக்டர் டிடி நாயுடு பொறியியல் கல்லூரின்னு, சாரி மெடிக்கல் காலேஜ்னு ஒரு மெடிக்கல் காலேஜே போலியாக நடந்ததுமா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். அது பேர் டிடி நாயுடு மருத்துவக் கல்லூரி. 100 மாணவர்கள் கல்லூரி அங்கீகாரமே வாங்காமல் படித்து அதை இழுத்து மூடி அவங்க பூரா செக்ரட்டேரியட்டில் வந்து ஜெயலலிதா கான்வாயை மறிச்சு, எப்படிங்க அரசாங்கம் பார்க்க வேண்டிய வேலையை தனியார் அரிசி மூட்டை வித்துட்டு இருந்தான் அந்த டிடி நாயுடு, எப்படிங்க பார்த்தான்னு சொல்லி ஜெயலலிதா கான்வாயை அந்த மாணவர்கள் குடும்பத்தோட 10 முறை மறிச்சிருக்கான்.
போலி மருத்துவக் கல்லூரி, போலி பேராசிரியர், போலி டாக்டர், நீட்டில் பூரா போலி டாக்டர், போலி கலெக்டர், யூபிஎஸ்சி பேப்பர் பூரா வந்து பூஜா கெட்கர் ஒரு அம்மா போலி கலெக்டரு. அப்போ இந்த நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? சுதந்திர போராட்டம், காந்தி, நேரு, காமராஜ், கக்க எல்லாம் ஆங்கிலேயனை விரட்டிட்டானுவா. வெள்ளக்காரன் போயிட்டான், கொள்ளக்காரனா வந்துட்டான். எங்கு பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லை. போலி பேராசிரியர்கள் நீங்க கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாணவர்கள் 3 வருஷம் அப்பா அம்மா விறகு வெட்டி மூட்டை தூக்கி வண்டி இழுத்து நம் முதல் தலைமுறை பட்டதாரி இப்போ படிக்கிறோம் பூரா. முதல் தலைமுறை பட்டதாரி தான் எல்லாம் படிக்கிறது பூராம. இரண்டாம் தலைமுறை மூணாம் தலைமுறையில இல்லை, முதல் இந்த தலைமுறையில இவன் தான் முதல் பட்டதாரி. எங்கே போறான்? காலேஜுக்கு போயிருக்கான். அவனை போலி பேராசிரியர்களை வைத்து நீங்க கல்வி சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் எப்படி செல்லும்?
அவங்களோட வாழ்க்கை சார், அந்த பசங்களோட வாழ்க்கை எவ்வளவு
அண்ணா பல்கலைக்கழகம் 800 போலி பேராசிரியர்களை கண்காணிக்க தவறியது. சூரப்பா பழைய துணைவேந்தர் என்ன சொல்றாரு? என் காலத்திலே நடந்ததுயா. இப்போ ஒரு எக்ஸ்தலத்தில் போடுறாரு, என் காலத்திலே இருந்தது, நான் கண்டுபிடிச்சு ஒரு பொறியியல் கல்லூரியவே நான் ரத்து பண்ணேங்கிறார். அப்போ அந்த பொறியியல் கல்லூரியை ரத்து பண்ணது ஏறக்குறைய அதிமுக ஆட்சி நடந்த காலத்தில் 2-3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா இந்த 800 பேராசிரியர்கள் ஏறக்குறைய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில போலியா வேலை பார்த்துருக்காங்கன்னா இதுவரை இவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை, இதுவரை யாரும் பணி நீக்கம் செய்யப்படவில்லை. ஒரு லீகலாக ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துட்டு இருப்பான், இன்னொரு கல்லூரியில போலி, அங்கேயும் சம்பளம் இங்கேயும் சம்பளம், டபுள் சம்பளம்.
டபுள் சம்பளம். ஒழுங்காவது சொல்லி கொடுப்பீங்களா
எப்படி இங்கே 3 நாள் அங்கேயும் போகிறதே இல்லை, அங்கே 3 நாள்.
சார்? சம்பளமாவது வாங்கிட்டு போட்டோம் சார். அட்லீஸ்ட் அந்த படிக்க வர பசங்களுக்கு உண்மையா ஒரு பாடமாவது உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்களான்றதுதான் சார் இப்ப வேதனையா இருக்கு.
போலி பேராசிரியர் எப்படிமா சொல்லி கொடுப்பான்? நீங்கள் சிவகங்கையில் நேற்று காலையில் நான் அதாவது 4 மணிக்கு ஒரு வீட்டில் ஒரு 4 வயசு பையனை பாம்பு கடிச்சு இறந்துட்டான் அந்த குழந்தை. அவசரமாக சிவகங்கை ஜிஹெச் தூக்கிட்டு போயிருக்காங்க.
சரி
சிவகங்கை ஜிஹெச் தூக்கிட்டு போறதுக்கு அந்த பையன் இறந்துட்டான். 4 வயசு குழந்தை, பச்சை மண்ணு, பச்சை பாலகை. இப்போ வரைக்கும் நான் பேசி கொண்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் சிவகங்கை போஸ்ட்மார்டம் பண்ணி பாடியை கொடுக்கல. அந்த குழந்தையை பெற்றவர்கள் 2 பேருமே பிண வரைக்கும் முன்னாடியே விடிய விடிய தூங்குறாங்க. டீன்ட்ட பேசியாச்சு, யார் டியூட்டி டாக்டரே இல்லை. ஆமா, டியூட்டி டாக்டர் எங்க இருக்காரா? மதுரையில் இருக்காராம்.
சார்,
திங்கட்கிழமை மணிக்கு காலையில மருத்துவமனையில பாம்பு கடிச்சதுக்கு அந்த 4 வயசு குழந்தைய கூட்டு வந்திருக்காங்க. குழந்தை வர்றதுக்கு முந்தி செத்து போயிட்டான். இறந்த குழந்தையை இப்ப இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 11 மணி வரைக்கும் டியூட்டி டாக்டர் மதுரையிலிருந்து வரணும். ஆனா ஆன் டியூட்டியில் இருக்கிறார் அவர்.
டாக்டர் ஆன் டியூட்டியில் இருக்காரா? எங்க? மதுரையில். அப்போ இந்த நாடு எவ்வளவு கொடுமையா போகுது பாருங்க. அந்த குழந்தை பிணவரையில் இருக்கு. பிணவரைக்கு முன்னாடி பெற்ற தாய் தகப்பனா பிணவரைக்கு வெளியில் படுத்து கிடக்குறாங்க. ராத்திரி நேற்று ராத்திரி அவர்கள் பிணவரைக்கு முன்னாடி படுத்து கிடந்திருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணி டீன்ட்ட சொன்னால், டாக்டர் டியூட்டி டாக்டர் வரல. டியூட்டி டாக்டர் எங்கே இருக்கார்? தமிழ்நாடு முழுக்க இப்படி தாம்மா. 2 மருத்துவக் கல்லூரிகளை நீங்கள் அகில இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து ரத்து பண்ணான். ஏன்னு கேட்டால் விரல் ரேகை பதிவு இது சென்ட்ரலோட இணைச்சிருக்கு. இந்த டாக்டர் டியூட்டிக்கே வராமல் சொந்த இப்போ டிஸ்பென்சரியில் வைத்தியம் பார்த்துட்டு இருப்பான். இதை என்ன பண்ண, ஒயரை கழட்டி விட்டான். 6 மாசமா வேலை செய்யலை. அப்போ கல்லூரியை இயங்கலைன்னு சொல்லி ஸ்டான்லி 2 மருத்துவக் கல்லூரியை அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. நம்ம அமைச்சர் சுப்பிரமணியன் டெல்லிக்கு போய் உட்கார்ந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து வாங்க வேண்டியதை வாங்கி கவனிச்சு மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கார். ஆக கல்லூரிகளும் இப்படி இருக்கு, மருத்துவமனைகளும் இப்படி இருக்கு. இதில் மக்களை நினைத்து கவலைப்படுவதற்கு எந்த அரசியல்வாதியும் தயாராக இல்லை, எந்த அதிகாரியும் தயாராக இல்லை, மக்களும் தயாராக இல்லை. இதை யாரை வைத்து இந்த போலி பேராசிரியர்களை போலி டாக்டர்களை நீக்குவது, நடவடிக்கை எடுப்பது, சட்டம் கடமையை செய்வது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்து பார்த்தா பெரிய செய்தி, தமிழ் ராக்கர்ஸ் எங்க என்னையா கேட்டா,
அந்த அட்மினை கைது செஞ்சிருக்காங்க சார்.
ஆமா ஆமா, அது எப்படி எங்க திருவனந்தபுரத்தில் போய் ரகசிய கேமரா வந்து சினிமாவை படத்தை ஷூட் பண்ணிட்டு இருந்தாராம். நீங்கள் படம் அவன் ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு நான் 50 கோடி 100 கோடின்னு போட்டு படத்தை எடுத்தா படம் வர்றதுக்கு முந்தைய எதில் அப்படி விட்டாடுறானுங்க, இணையதளத்தில் விட்டாடுறானுங்க.
சார், ஆனா ஆல்ரெடி தமிழ் ராக்கர்ஸ் இருக்கிற ஒருத்தரை கைது செஞ்சாங்கன்னு பரபரப்பா பேசப்பட்டது சார். அதுல விஷால் அவரோட பேர் கூட அதுல அடிபட்டது. இப்போ திடீர்னு இத்தனை வருஷம் கழிச்சு தமிழ் ராக்கர்ஸ்ல வந்து அட்மினை கைது பண்ணிருக்கோம் அப்படின்னா அட்மினை கைது பண்ணி என்ன சார் பண்ண போறீங்க?
ஸ்டீபன் ராஜ் இவர் திருவனந்தபுரத்தில் ஒரு தியேட்டரில் நவீன கேமரா வச்சு படம் எடுத்துட்டு இருந்தாரா, ராயன் படத்தை. என்ன எந்த படம் வந்தாலும் அடுத்த அரை மணி நேரத்தில் இணையதளத்தில் வந்துடும். அப்போது சைபர் கிரைம், தமிழ்நாடு சைபர் கிரைமா இல்லை கேரளா சைபர்? இப்போ பிடிச்சது வந்து Kerala cyber crime, Tamil Nadu cyber crime பிடிக்கவே இல்லை. தமிழ் ராக்கர்ஸை ஃபாலோ பண்ணவே இல்லை. இருக்கிற இடம் எங்கே? மதுரை.
ம்.
மதுரையில் தலைமையகம் வச்சிருக்கிற தமிழ் ராக்கர்ஸ் இந்த ஸ்டீபன் ராஜ் உட்பட இத்தனை பேரை தமிழ்நாடு போலீஸு பிடிக்கவே இல்லை. பிடிச்சது யாருன்னு கேட்டால் திருவனந்தபுரம் போலீஸ் தான் பிடிச்சது. எங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, என்ன படம்னா, படத்துக்கு பேரு குருவாயூர் அம்பல நடையில்.
ம்.
மே மாதம் வந்த படம். பிருத்திவிராஜ் தான் படத்தினுடைய தயாரிப்பாளர்.
ஹீரோ. ம். அவர்தான் ஹீரோவும் கூட.
ஆமாம், ஹீரோவும் கூட. அவர் மனைவி தான் ஒரு புகார் கொடுத்துருக்கு. அந்த அம்மா சுப்ரியா மேனன், எங்கள் படத்தை இணையதளத்தில் திருடி போட்டாருங்க, கண்டுபிடினுனையும் கேரளா சைபர் கிரைம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. திருவனந்தபுரத்தில் ஒரு தியேட்டரில் ரகசிய கேமரா வச்சு படம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு இந்த ஸ்டீபன் ராஜா. ஸ்டீபன் ராஜா தமிழ்நாடு போலீஸை இதுவரை பிடிக்கவே இல்லை. ஏன்? தமிழ்நாடு போலீஸுக்கும் அவருக்கும் ஒரு ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங். கேரளா போலீஸு நீங்கள் லஞ்சம் லாவணியம் ஊழலுக்கெல்லாம் நீங்கள் மசிய மாட்டான், அது கம்யூனிஸ்ட் போலீஸ். இங்கே இந்த போலீஸு திராவிட இயக்க போலீஸ். நம்பி பேர பேசலாம் நம்ம போலீஸு, நம்பி டீலிங் வச்சுக்கலாம். 22,000 ரவுடி இருக்கான், 6,000 A+ rowdy இருக்கான். எல்லா போலீஸுக்கு தலைவா எப்படி இருக்கா சௌரியமா? எனக்கு தெரிஞ்சு வளசரவாக்கத்தில் ஒரு வயதான தம்பதிகள் இருந்தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க, வீட்டை பூட்டிட்டு ஒரு 12 பவுன் நகையை காண திருடிட்டு போயிட்டான். போலீஸ் வந்து ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டு பண்ணிட்டு, சார் வெள்ளி பொருள் தான் வச்சுருந்தீங்க, தங்க நகையே இல்லை, கைது போடுங்க.
அப்படின்னு போலீஸ் அவங்களே
ஆமாம், அந்த பெரியவர் எனக்கு ஃபோன் பண்ணார், சார் இப்படி கேட்குறாங்கன்னு போடாதீங்கன்னு.
ம்.
மிரட்டுறாங்க சார் என்னைய. என்ன பண்ணுறாங்க?
போலீஸ்காரங்களா சார்?
போலீஸ் மிரட்டுறாங்க சார். அப்போது லாக்கரில் இல்லையா போய் பார்த்தீங்களா? லாக்கரில் இல்லை சார், இங்கே தான் சார் வச்சுட்டு போனோம். நேற்று நைட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து வளசரவாக்கத்தில் நடந்தது.
ம்.
அப்போது அவரை மிரட்டி தங்க நகையில இல்லை வெள்ளி நகைன்னு கைது வாங்கிட்டு போயிட்டாங்க. தங்க நகை எடுத்தது யாருன்னே தெரியல. ஆக மொத்தம் காவல்துறைக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நகை கொள்ளைக்காரன், அவன் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்தான். கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்து பேப்பர் பார்க்குறான். அவன் மொத்தம் திருடுனது 300 பவுன். 50 பவுன் கொள்ளையடிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டான்னு செய்தி. அவன் பார்க்குறான், யோ 350 பவுன் என்கிட்ட திருடிட்டீங்களா? நான் 400 பவுன் திருடினேன். ஜெயிலில் இருந்து பெட்டிஷன் அடிச்சுட்டாங்க டிஜிபிக்கு. அடித்த உடனேயும் பிடிச்ச இன்ஸ்பெக்டர் ஏசி எல்லாத்தையும் அவர் என்கொயரி பண்ணுறாரு. திருடனை என்கொயரி பண்ணுங்கயானா போலி ஐஜி ஆஃபீஸிலிருந்து யாரை என்கொயரி பண்ணுறாங்க? போலீஸே என்கொயரி பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் யாரு, திருடன் யாரு, மக்களுக்கு வித்தியாசமே தெரியல.
சார், இந்த எம்.ஆர். ராதா ஒரு படத்துல ஒரு டயலாக் சொல்லுவார்ல, இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும்.
என்ன எம்ஆர் ராதா இல்லம்மா, அது வந்து PS Veerappa, நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போக அப்படிங்குவார்.
ஆ.
இப்போம்மா இந்த காமராஜரும் கக்கனும் பெரியாரும் வாங்கி கொடுத்த சுதந்திரம் எவ்வளவு போராடி இருக்கான். நேதாஜி நீங்கள் இங்கேருந்து தப்பி ஓடி ஹிட்லரை போய் வெள்ளைக்காரன் விரட்டணும்டா துப்பாக்கி கொடுறா அப்படின்னு சொல்லி துப்பாக்கி வாங்கி இந்த நாட்டில் வெள்ளைக்காரன் அடித்து விரட்டுறதுக்காக எவ்வளோ பெரிய இந்திய தேசிய இராணுவத்தை மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவில் கட்டி பெரிய டெல்லி சலோ டெல்லியை மீட் போன வெள்ளைக்காரன் பயந்தது காந்திக்கு இல்லை, யாருக்கு? நேதாஜிக்கு. இவ்வளோ பெரியது இந்த தியாக தலைவர்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம். போலி பேராசிரியர், போலி டாக்டரு, நீட்டு பேப்பர் கசியுது, போலி கலெக்டரு பூஜா கட்கர், இப்படி கடைசியில் எல்லாம் போலி போலியாக வந்து மக்கள் போலியாக இருக்கானா உண்மையாக இருக்கானான்னு தெரியல. அவன் இப்போ 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுற நிலைமைக்கு வந்துட்டான். இதை இந்த மாற்றம் யாரால் மீட்டெடுக்கப்படும் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. நம்மளும் மக்கள்கிட்ட எல்லா கருத்தையும் சொல்லிட்டோம். மக்கள் தான் முடிவு பண்ணணும், மக்கள் தான் விழிப்புணர்வாகணும். நன்றி, வணக்கம்.